அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். குரு பகவானின் அருளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். முதலாவதாக குருவின் திருவடி பணிவோமாக. நால்வரின் பொற்றாள் போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ. குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரு பார்க்க கோடி நன்மை என்ற வாக்கிற்கு இணங்க முதலாவதாக குருவின் திருவடி பணிதல் அவசியமாகும். அனைத்து காரியங்களும் ஜெயமாக வேண்டும் என்றால் அவரது அருளானது அவசியமாகின்றது. சிவாய நம. போற்றி திரு அகவல். இதில் 151வது வரிகள் முதல் 161வது வரிகள் வரையிலும் விளக்கத்துடன் பார்ப்போம். ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பாராய்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, மற்றோர் பற்றிங்கு அறியேன் போற்றி, குற்றாலத்தெம் கூத்தா போற்றி, மற்றோர் பற்றிங்கு அறியேன் போற்றி, குற்றாலத்தெம் கூத்தா போற்றி, கோகழி மேவிய கோவே போற்றி, ஈங்கோய் மழையம் எந்தாய் போற்றி, பாங்கார் பழனத்து அழகா போற்றி, கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி, அடைந்தவர் கருளும் அப்பா போற்றி, அடைந்தவர் கருளும் அப்பா போற்றி. திருவேகம்பத்தில் உரைகின்ற என் ஈசா போற்றி. அர்த்தநாரீஸ்வரனாய் இருப்பவனே போற்றி. திருப்பராத்துறையில் வீற்றிருக்கும் பெரியோய் போற்றி. திருச்சிராப்பள்ளியில் திகழும் தலைவா போற்றி. உன்னையல்லால் வேறு ஒரு பற்று கோட்டை இவ்வுலகில் நான் அறிந்திலேன். அத்தகைய உனக்கு வணக்கம்.
திருக்குற்றாலத்தில் எழுந்தருளி இருக்கின்ற கூத்தா உனக்கு வணக்கம். திருவாடுதுறையில் தோன்றியுள்ள வேந்தே போற்றி. திருவீங்கோய் மலையை உடைய எம் தந்தையே போற்றி. அழகு நிறைந்த திருப்பழனத்தில் அழகனாய் வீற்றிருப்பவனே போற்றி. திருக்கடம்பூரில் எழுந்தருளி உள்ள அழகா போற்றி. உன்னை வந்து சேர்பவர்க்கு அனுகிரகம் செய்பவனே போற்றி. விடங்கன் என்னும் சொல்லுக்கு சுயம்புலிங்கம் என்பது மற்றொரு பொருள். கோகழி திருவாடுதுறை திருப்பெருந்துறை என்றும் கூறுவர். இவ்வாறாக இறைவன் எங்கெங்கெல்லாம் எந்தெந்த வடிவத்தில் வீற்றிருந்தாரோ அந்தந்த வடிவத்தில் அவரை போற்றி பணியும் விதமாக இப்பாடல் வரிகள் அமைந்துள்ளது. ஆம், நாமும் நம் இறைவனை என்றும் மனதால் நினைத்து நாவால் அவர் புகழ் பாடி போற்றி அவர் திருவடி பணிவோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.